வணக்கம். தமிழகத்தின் அடுத்த முதல்வர் விஜயா? மும்பை நிறுவனம் நடத்திய சர்வே. தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற கருத்து கணிப்பை மும்பையைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் நடத்தியதாகவும், இந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் தனது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். இந்த முயற்சி இதுவரையில் பலனளிக்கவில்லை என்றாலும் கூட, விஜய் தனித்தே போட்டியிட்டால் கூட தமிழகத்தில் 85லிருந்து 105 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என அவர்கள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று திமுக கூட்டணி 75லிருந்து 85 இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்றும், அதிமுக கூட்டணி 55லிருந்து 65 தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்றும், மற்றவர்கள் அதாவது நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள் 5லிருந்து 10 தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்தினரிடையே மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த ஒரு நிறுவனம் மட்டுமே இதுபோன்ற கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பானது மீண்டும் திமுகவே வெற்றி பெறும். இவர்களுக்கு 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது 47% வாக்கு வங்கி கிடைத்திருந்தது. தற்பொழுது இவர்களுக்கு 5% வாக்கு வங்கி உயர்ந்துள்ளது என கூறுகிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களுக்கு தமிழக மக்கள் மத்தியிலும் இளைஞர்கள், இளம் பெண்கள், மீனவர்கள், சிறுபான்மையினர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. இவரால் தொகுதிக்கு 15லிருந்து 20% வாக்குகளை பிரிக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அதில் அதிகபட்ச வாக்கு திமுக கூட்டணியிலிருந்து தான் பிரியும். உதாரணத்திற்கு 10% வாக்கு திமுக கூட்டணியிலிருந்து தான் பிரிக்கப்படும். ஏனெனில் திமுகவிற்கு தான் சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்கள், மீனவர்கள் போன்றவர்களது வாக்கு வங்கி உள்ளது. அதிமுகவிற்கு இவர்கள் வாக்கு வங்கி இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது இது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும். மேலும் அதிமுக வலிமையான கூட்டணியை உருவாக்கும் பட்சத்தில் அதிமுக கூட்டணி 10-15 தொகுதிகளை அதிகமாக பெற வாய்ப்புள்ளது. ஆனால் திமுக கூட்டணி 10-15 தொகுதிகளை குறைவாக பெறத்தான் வாய்ப்பு உள்ளது. அப்படித்தான் கருத்து கணிப்புகளின் முடிவுகள் உள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட்டார் என்றால் அவரால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூட முடியும். ஆனால் இதுவரையிலும் தமிழகத்தில் உள்ள எந்த கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க முன்வரவில்லை. அதற்கு காரணம் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஓராண்டு தான் நிறைவு பெறுகிறது. அவர் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். அவருக்கான வாக்கு வங்கி என்ன என்று நமக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும்பொழுது அவரை நம்பி நாம் எவ்வாறு கட்சியில் இணைய முடியும் என்று பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நெடுங்காலமாக ஆட்சி அதிகாரத்திலும் எதிர்க்கட்சி அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக, திமுக. இவர்களுக்கு பூத் கமிட்டி அளவில் வலிமையான கட்டமைப்பு உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதுபோன்ற கட்டமைப்பு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. எனவே அதிமுக திமுக கூட்டணியில் போட்டியிடுவதுதான் சிறந்தது என பலர் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் கட்சிகள் மட்டுமே தங்களது கூட்டணி கட்சிகளை லாக் செய்யாமல் இருந்து வருகிறார்கள். இவர்கள்தான் விஜயோடு சேருவதற்கான வாய்ப்பு இருப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவரான ராமதாஸ் அவர்கள் நாங்கள் திமுக கூட்டணிக்கு செல்ல உள்ளோம் என வெளிப்படையாகவே கூறி வருகிறார். ஆனால் திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறும். தேர்தல் சமயத்தில் தான் இதற்கான முடிவுகள் தெரியும் என்று கூறப்படுகிறது. நன்றி.